கலந்துரையாடலுடன் கூடியதான ஒரு ஃபேவரட் லஞ்ச். அன்பு ஒரு பக்கம் இருக்க, சாப்பாடுன்னு சொன்னால் வேறு லெவல். நானே ஒரு சாப்பாடு ராணி. காரணமே வந்து அந்த ஜப்னா சப்ஸ்கிரைபருடைய உணவு அண்ட் அவங்களுடைய அன்பு. இந்த பயரை அரைச்சிட்டு அப்படியே ஸ்க்ரப் பண்ண போகிறேன். ஸ்கின்னுக்கு நல்லமா பயறு. இப்போ எல்லாம் கூடுதலாக உண்மைக்குமே நம்பினா நம்புங்க, இல்லாட்டா விடுங்க. நான் வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து இப்படி எங்களுக்கு அனுசரிக்கிறதான உறவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு நம்பகமான உறவுகளாக. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து இப்போ வந்து 7 மணி ஆகுது. ஸோ அப்போ இந்த 7 மணி நேரத்தில் என்ன வீட்டுக்குள்ளே நின்று ஒரு காணொலி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இது இரவு சாப்பாடுக்கு முன்னாடி பல சுவாரஸ்யங்களான விஷயங்களை இந்த தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த வகையில் வந்து நான் எப்போவுமே என்னுடைய வீடியோன்ற தொடக்கத்தில் வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணுவேன். ஸோ இப்போ நல்லா என்ன சொல்கிறது, லேட்டாகி தொடக்கம் இப்போ முடிவாயிட்டுது. ஆனாலும் வந்து நாங்கள் வாழ்த்துற குணம் மாற்றிக்கிட்டு தான் இருப்போம். பட் இருந்தாலும் வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து எல்லாருக்குமே வந்து இனிதாக நிறைவேற இருக்குமென்றதை நல்ல ஒரு நம்பிக்கையோட வந்து இந்த நாளில் முடிவுக்குள்ளே நாங்கள் கடந்து போவோம். வாழ்க்கைன்னு சொன்னால் பிரச்சனைகள் சவால்கள் வந்துட்டே தான் இருக்கும். அதை தாண்டி சவால்கள் வந்து அதை எதிர்த்து நின்று போராடி வாழ்றதுதான் ஒரு ஜெயமான வாழ்க்கை. சவால்களை கண்டு பிரச்சனையை கண்டு ஒதுங்கி போனால் அந்த வாழ்க்கையில வந்து ஒரு அர்த்தமும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்போ அந்த வகையில வந்து ஓகே, இப்போ இந்த நேரம் வந்து கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வெளியில போறதான ரெஸ்ட் தான். நான் இப்போ இன்றைக்கு போன இடத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ அதனால தான் சுவாரஸ்யமான விஷயம்னு சொன்னால் நேற்றைக்கு முந்தி நம்ம வந்து கொழும்புக்கு போயிட்டு ஏர்போர்ட் traveling னு சொல்லி போயிட்டு சுவிஸில் இருக்கிறதான ராணியம்மா அவங்கள வந்து நல்ல பக்குவமாக ஏற்றி கொண்டே விட்டாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து அம்மா வந்து வீடியோவுக்கு தான் விளையாண்டுருந்தோம். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து நைட்டு பயணம்னு சொன்ன முறையில் எங்களுக்கு மோசம் நேற்றைய தினத்தை பொறுத்தவரை வீடியோவில் சரியான இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஒரு சில கட்டங்களில் கூட அம்மா தெரியுது. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு சுவிஸில் இருக்கான அனந்தி சொன்னாங்க, நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டீங்க ஷேரும் நீங்கள் நேற்றைய தினம் கூட்டிகிட்டு வந்தான்னு அம்மா அவங்க எங்களோட ரிலேட்டிவ், அதாவது எங்கள்ட இடத்துக்கிட்ட தான் இருக்கிறோம். மிகவும் சந்தோஷம். நல்ல ஒரு சேஃபாக கொண்டு வந்து விட்டுட்டீங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மனசு குளிர்ந்துச்சு. என்னென்னு சொன்னால் உண்மைக்கு வேணாங்க எங்களை நம்பி வர்றவங்களை வந்து அது தனிநபராக இருக்கலாம், இல்லை வந்து நிறைய பேராக இருந்தாலும் வந்து உங்களை நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒழுங்கான முறையில் தான் செய்வோம். அப்போ அந்த வகையில் வந்து நேற்றைய தினமே கூட்டிக் கொண்டு வந்து அம்மாவே வந்து அந்த வீட்டையா நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு அவங்க ரிலேட்டிவ்கிட்ட உங்கள்கிட்ட வந்து கசினை கொண்டு வந்து நாங்கள் விட்டுட்டோம்னு சொல்லி சந்தோஷமான முறையில் எங்கள்கிட்ட பயணம் முடிஞ்சிட்டு சரியான நித்திரக்கலை நேற்று தினம் வந்து சரியென்று ஓகே நாங்கள்லாம் ஃப்ரெஷ் ஆகி நைட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படியே படுத்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வரலாற்றிலே இல்லாத மாதிரி நித்திரேன். இன்றைக்கு வந்து காலையில் சடன்லி எழும்பி பார்த்தா 9:30 ஆயிடுச்சு நேரம். 9:30 ஆயிடுச்சு நேரம்னு சொல்லி போட்டு ஓகே அப்போ இனிமேல் நாம சமைச்சு ஓகே சாப்பிட மாட்டோம் அப்படியா இருக்க. கொழும்புல நிற்கும் போது யாழ்ப்பாணத்தில் இருக்கான, அதாவது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறோம்னா எங்களோட ஃபேமிலி சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து sk ஃபேமிலியோட சப்ஸ்கிரைபர். இப்போ அவங்க வந்து 2-3 நாளைக்கு முன்னமே வந்து சொல்லியிருந்தாங்க, ஷேரும் நீங்களும் சுவாசம் வந்து ஃப்ரீ டைமில் நிற்கும் போது எங்கிட்ட வாங்க ஒரு லஞ்ச் எடுக்கணும், அப்புறமா வந்து ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு வந்து அதுதான் திடீரென ஞாபகம் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க காலையிலே ஏர்லி மார்னிங் கோல் எடுத்திருந்தாங்க. திடீரென வந்து அந்த கோலுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணினா அவங்க சொன்னாங்க, இன்னும் ஷேருக்கா வேறீங்களோன்னு சொல்லி கேட்டா. ஸோ நான் சொன்னேன், வரலாற்றிலே இல்லாத மாதிரி வந்து லேட்டாகவே எழும்பிட்டேன். என்ன இன்றைய வர்றதுன்றைக்கு நாங்கள் லஞ்சு தான் உங்களை கூப்பிட்றோம், பரவாயில்ல வாங்கன்னு சொல்லி சரியென்று போட்டு நாங்கள் காலையில் ஒரு பண்ண டீ என்று குடிச்சு இப்போ சாப்பிட்டு சரியென்று ரெடியாகி போயிட்டு அங்கே இருந்தால் லஞ்சை விட ஸ்பெஷலி என்னன்னு சொன்னால் ஒரு மாநாடுன்னு தான் சொல்லணும். அதாவது வந்து கலந்துரையாடலுடன் கூடியதான ஒரு ஃபேவரட் லஞ்ச். லஞ்சு வந்து அப்படி இருந்துச்சு. அவங்களோட அன்போடு கூடிய கலந்த அந்த சாப்பாடாக இருக்கும்போது வந்து அன்பு ஒரு பக்கம் இருக்கு, சாப்பாடுன்னு சொன்னால் வேற லெவல். நானே ஒரு சாப்பாடு ராணி, அவ்வளோத்துக்கு விரும்பி சாப்பிடுறது. பார்க்குறவங்களுக்கும் டக்குன்னு மனசுல வந்து ஒரு கேள்வியா இருக்கும், அப்ப ஏன் நீங்கள் எல்லாத்தையுமே காணொலியா காட்சிப்படுத்துவீங்க, ஏன் அதை காட்சிப்படுத்தலைன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கதான் இன்றைக்கு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க, எந்த விதமான ஒரு காட்சிப்படுத்த காணொலி என்றது வேணாம், இன்றைக்கு நாங்கள் வந்து முக்கியமான விஷயம் கதைக்க போகிறோம், நீங்கள் வந்து இன்றைக்கு வடிவாக சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் கதைப்போம், காணொலி பகுதி ஒன்றுமே வேணான்னு. அப்போ சரி எங்கள்ட சப்ஸ்கிரைபருக்கா நாங்களும் என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு அதை நாங்களும் வந்து என்ன சொல்கிறது கம்பல் பண்ணல, அதை அப்படியே நாங்கள் விட்டுட்டு உண்மைக்குமே வயிறார வடிவாக சாப்பிட்டுட்டு ஓகே எங்கட மாநாட்டில் என்று சொல்லிட்டு குந்தி நாங்கள் தான் கதைச்சிட்டு இருக்க நேரம் போனதே தெரியல. 5 மணி ஆயிட்டுது. அதுக்கப்புறமா வந்து எங்களோட ஒரு சில முக்கியமான அளவு நாளை தினம் வந்து பெரிய ஒரு traveling இருக்குது, அதெல்லாம் வந்து இப்போவே சொல்ல மாட்டோம். சில விஷயங்களை வந்து நாங்கள் சஸ்பென்ஸாக தான் வச்சிருப்போம். அது என்னென்னு சொன்னால் அப்படி தான், அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்தடுத்த சம்பவங்களை பார்க்கறதுக்காக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு பயணம் இருக்குது. அப்போ சரியென்று போட்டு நாங்களும் அந்த எங்களை கூப்பிட்டதான் நான் சப்ஸ்கிரைபரும் வந்து கலந்துரையாடல்னு சொன்னால் என்ன சொல்றது இப்போ நடந்துட்டு இருக்கு அது பிரச்சனை. நான் என்ன நீங்கள் பிரச்சனை பகுதியாக பார்க்குறீங்க, மோதல் பகுதிகளாக பார்க்குறீங்க, மோதலாக பார்த்தா மோதல், சமாதானமாக பார்த்தா சமாதானம். ஸோ எந்த வகையிலையும் வந்து நாங்கள் எதையுமே வந்து மோதலாக பார்க்கல. அதாவது வந்து எதிர்ப்புகள் வந்தாலும் அதை நீச்சல் அடிக்கணும். சவால்கள்னு சொன்னால் வரத்தான் செய்யும். அதை தாண்டி சமாதான பகுதியாக தான் எங்களோட ஃபேமிலியோ நாங்களும் போயிட்டு இருக்கோம். மற்றபடி இல்லைன்னு சொல்லியிருக்க. சரி இப்போ என்ன சொல்கிறோன்னா கிருஷ்ணா ப்ரோ வந்தாலும் நேரடியாக சந்திக்கிறதும் கஷ்டம். மற்றது வந்து எங்களோட மனசில் உள்ளது எல்லாத்தையும் வந்து அவர்கிட்ட சொல்லி கதைக்கிற அளவுக்கு கூட நேரங்கள் இருக்காது, அவர் பயங்கர பிஸி அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் அக்கா அது மட்டும் இல்லாமல் எந்த வகையிலையும் வந்து கிருஷ்ணாக்கா வந்து ஒரு குரல் கொடுக்குறதோ சரி, கெத்தா இன்னொரு பிரச்சனையோ அல்லது ஏதாச்சும் ஒன்று வெளிப்படையாக கதைக்கணும். நான் அப்போ என்னட்டு தானே ஒரு சில விஷயங்களையும் வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட விருப்பத்துக்கு அமையத்தான் போயிட்டு அதுலேருந்து கதைச்சிருந்தோம். அந்த கலந்துரையாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்களுக்கு போகணுன்னு தெரிஞ்சுக்கு சரியான ஒரு தெளிவு புறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓகே, இப்போ கிருஷ்ணாவில் வந்து எல்லாருமே அதான் எங்களுக்கு அது வடிவாக விளங்கும். ஒரு ஒரு வகையான உறவுகள் இருக்குது, எவ்வளோ பேர் தான் தோற்றினான போற்றினான எங்களுக்கு உண்டான ஒரு அதாவது ஒரு உண்மைத்துவமான கூட்டம் வந்து எப்போவுமே எல்லா இடத்துலையும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஜஃப்னாவே இருந்தானே அல்லது புலம்பெயர்களாக இருந்தானே எல்லா இடமும் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த உறவையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக அதில் வந்து வயசு வந்த மக்கள் இருந்துச்சுன்னா குட்டி பிள்ளைகள் இருந்துச்சு. ஒவ்வொரு தட்டியும் வந்துட்டு அவங்க அப்போ நாங்கள் போனோம்னு சொன்னால் இதுதான் கிருஷ்ணா மாமாண்ட அக்கான்னு சொல்லலாம், கிருஷ்ணா மாமாண்ட அக்கான்னு சொல்லிட்டு ஒரு காட்சி. அதே நேரம் வந்து ஒவ்வொரு டைம் இருந்து கதைச்சதான் என்னுடைய கதையில் வந்து ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்களும் பார்ப்பீங்க. நீங்கள் வீடியோக்கு நீங்கள் வராதாங்கன்னு சொன்னால் உண்மையை தான் சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க அக்கா. பார்த்தேன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் உங்களோட வீட்டை சாப்பிட்டதான லஞ்ச் இல்லாட்டா நீங்கள் எங்களுக்கிட்ட கதைச்சதான அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் உண்மையாக ஒரு காட்சிப்படுத்தியிருந்தால் வேறு லெவல் சம்பவமாக இருந்திருக்கும். ஆனால் வந்து அவங்க அப்படி இல்லை, அது விரும்பல. ஸோ அதையும் வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தலை. கதைச்ச அந்த கலந்துரையாடலேருந்து நிறைய ஒரு தெளிவு வந்திருக்கு, சமாதானம் வந்திருக்கு, நல்ல ஒரு நம்பிக்கை எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் நாளாந்த வாழ்க்கையை நாங்கள் ஜீவிக்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த கலந்துரையாடலில் வந்து உண்மைக்குமே எங்களுக்கு இந்த நாள் வந்து சரியான ஒரு சந்தோஷமான நாளாக அமைஞ்சிருக்குது. மற்றது வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியோடய ஒரு சில விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிக்கோன்ற மாதிரி இருந்தது. ஸோ மறுபடியும் அவங்கக்கிட்ட நாங்கள் நேரவே thanks பண்ணி தான் வந்தது. பட் இருந்தாலும் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் அல்லவா, அப்போ அதனாடி வந்து அவர் சொல்லியிருந்தோம், ஐயோ நீங்கள் வீடியோ எல்லாம் எடுக்கிறீங்க தான் உங்களோட வீடியோ எடுக்கிற டைமையும் நாங்கள் இன்றைக்கு எங்களை கூப்பிட்டு தாங்கள் விருந்து பண்ணதான் கலந்துரையாடலாம். இருந்தாலும் வந்து இதையும் ஒரு காட்சிப்படுத்தாம விட்டோம். எங்களால் நீங்கள் வீடியோ எடுக்கல தானே ஷேர் ஓகா சாரி என்று கேட்டீங்க. பட் இருந்தாலும் இல்லை, நல்லவர்களுக்கு எப்போவுமே நல்லதாக தான் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாங்க. நாங்கள் வடிவாக இன்றைக்கு உங்கள்கிட்ட ஒரு லஞ்ச் ஒன்று எடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கலந்துரையாடல் இருந்திருக்கு. ஸோ அதை பற்றி நாங்கள் கவலைப்படையில. அப்போ போயிட்டு பாருங்க ஒரு காணொலியாக எடுக்கிறோம். ரொம்ப நல்ல வடிவாக நல்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு சில அளவில் வந்து யாழ்ப்பாணத்தில் அவை என்ன மனசார தந்தனால நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டான். இப்போ வந்து அப்படி இரவு ஓகே என்ன சாப்பாடு செய்யலாம்னுட்டு ஓடி போய் நான் போய் கிச்சனுக்கு அதை நாங்கள் இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து கூடுதலாக வந்து வீட்டிலேயே நிற்கிற நாங்கள் இல்லை. அப்போ நாங்கள் என்ன சொன்னால் பொருட்கள் விடுதான்னு சடன்லியாக ஒரு சில பொருட்களை வேண்டி வச்சுட்டு தான் உடனே சமைக்கிறது. ஐயோ நான் வேறு கடையிலே மட்டும் சாப்பாடு வேண்டிட்டு வரையில, அதே நேரம் வந்து என்னென்ன வீட்டில் இருக்கும்னா குழப்பத்தில் வந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து ஒரு நாளுமே சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் இருக்கோம்னா கடவுள திட்டமாக்கும். உண்மைக்குமே இப்போ பாருங்க, நான் வரைக்கும் எதுவுமே வேண்டிக்கிறேன், நான் அந்த ரெஸ்டோட நின்று இருந்து கதைக்கிறேன். அப்போ என்னத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், கிச்சனுக்கு போய் பார்த்தேன், பரிபூரணமாக நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குன்னு சொன்ன மாதிரி அதே மாதிரி எங்கண்ட ஆரோக்கியம் வந்து எங்கண்ட கையில தான் இருக்குது. ஸோ நாங்களும் வந்து என்ன சொல்றோம், எங்களோட ஆரோக்கிய வாழ்க்கை நாங்கள் கட்டியிருக்கோம். ஸோ அப்போ உண்மைக்குமே வந்து வெள்ளை சோறு அதெல்லாம் சொல்லுவாங்க, வெள்ளை சோறு மற்றது வந்து ஒயிட் சுகர் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா எதிர்காலத்தில் கொஞ்சம் வருத்தங்கள் வருமென்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக சொல்லி ஆகும். இது பொதுவான விஷயம் தானே. அப்போ நான் இப்படி காய்ச்சிட்டு இருக்காங்க, வசந்த சுகர் பிரச்சனையை பற்றி காய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அதில் தான் சொன்னாங்க ஒயிட் சுகர், அதாவது ஒயிட் சம்மந்தப்பட்ட ஒயிட் ரைஸோ இல்லை ஒயிட் சுகரோ எதுவுமே அறவே பாவிக்காதேங்க சார். ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே அதெல்லாம் வந்து ஒரு விளைவை தான் கொண்டு வரும். மயக்கிதமாக இருந்தாலும் ஆனால் ஒயிட் சம்மந்தமான பாவிக்காங்கன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் வந்து எப்படி செய்கிறேன்னுலாம் சொன்னாங்க. அதுலேருந்து நான் ஒரு தீர்மானம் பண்ணேன்னு. ஸோ இனிமேல் வந்து நானும் வந்து ப்ரௌன் சுகர் தான் வேணும்னு சொல்லிட்டு அப்போ ஒன்றும் செய்யல. அது இன்றைக்கு நாங்கள் சமைச்சு தான் சாப்பிடணும். வந்து பார்த்தா வீட்லேயும் ஓகே ஏதோ சமைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே ஃப்ரிட்ஜேருந்து பார்த்தா இடியப்பம் இருந்துச்சு. எனக்கு அந்த கதையை கேட்டோன்னா பயமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன செய்யணும், இடியப்பத்தையும் எடுத்துட்டு அதையும் எனக்கு ஒரு வெரைட்டியாக செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்து மதியம் வடிவாக சாப்பிட்ருக்கோம். நல்ல ஒரு கலந்துரையாடல் நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது. அதே நேரம் வந்து இப்போ நான் உங்களோட ஒரு என்ன சொல்றது, இந்த டின்னரை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது நல்ல ஒரு சூப்பரான டின்னர், ரெண்டு வகையான டின்னராக இருக்கும். ஸோ அதில் வந்து நான் சொல்லி இதெல்லாமே இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொன்னால், நேற்று தினம் வந்து நான் எங்கள் jolly vlog கலர் காணொலியாக பதிவிடையில் என்ன சொன்னால் கொழும்பு பயணம் நாங்கள் வந்து கொழும்புல போயிட்டு ஏர்போர்ட்ல போய் அப்படியே வந்து ஏற்றி கொண்டு வந்த நாடி வேறு இடங்கள் சுற்றி பார்த்து அந்த மாதிரியே இல்லை. அப்போ வேறு காட்சிப்படுத்தலைன்னா வந்து எஸ்எஸ்சி உலக என்ன சம்பவம் பண்ணுறது வந்து உங்களுக்கு அறிய தந்திருக்கிறேன். அப்போ jolly vlog காலையில் வந்து என்ன நேசிக்கான அன்புள்ளங்கள் எனக்கு உண்மையாக இருக்கிறவர்கள் என்ன தேர்றவர்கள் இருப்பாங்களா. அப்போ ஷேர்வாங்க 2 நாளாக காணையில் ரெண்டு நாள் இந்த ரெண்டாவது நாளே உங்களை வந்து நான் காட்சிப்படுத்திருக்கேன் பாருங்க. நான் நல்ல சுகமாக இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன். ஸோ இன்றைய நாள் வந்து எனக்கு நல்ல சூப்பரான நாளாக அமைஞ்சிருக்குது. அப்போ அதனால வந்து சந்தோஷமா இருக்கேன். துவக்கம் இன்றைக்கு நான் வந்து காலையில் உங்களுக்கு விஷ் பண்ணாட்டாலும் என்னுடைய முடிவு நாள்லேயும் வந்து நல்ல ஒரு வார்த்தையில பேசியிருக்கிறேன். முடிவு நாள்லேயும் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன, நீங்கள் ஒரு சில பேர் சொல்லுங்க ஷர்வக்கா சாப்பிடும்போது அதை பார்த்தாலே தங்களுக்கும் சாப்பிடுற மாதிரி இருக்குமென்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஒரு ஆக்களுக்கு வந்து சாப்பிட்றதும் பிடிக்கும், அதே மாதிரி சமைக்கிறதும் பிடிக்கும். அது ஒருத்தருடைய டேஸ்ட். அந்த வகையில் எனக்கும் அது பிடிக்கும். அப்போ நான் பார்த்தேன் ஓகே இன்றைக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபரை நான் எதனோட சந்திக்கலாம்னு பார்த்தேன். இன்றைக்கு நடந்த விஷயங்களையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேமிலி உங்கள் ஜாஃப்னா சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியும் வந்து பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. அதோட வந்து எங்களுடைய டின்னரையும் வந்து ஒரு காட்சிப்படுத்தலாம் தான் காட்சிப்படுத்த போகிறேன். ஓகே, இதுதான் இன்றைய தினம் காணொளி. வாங்க போகலாம். உண்மைக்குமே மறுபடியும் அழுத்தி சொல்லப்போனால் இன்றைய நாள் வந்து சூப்பரான நாளாக எனக்கு அமைஞ்சிருக்குது. அவங்க சமைச்சு அதை தாங்கள் பரிமாறின விதம் சாப்பிட்றதெல்லாம் பார்த்தா உண்மைக்குமே இன்றைக்கு தான் நான் அந்த சாப்பாடு ராணி என்ற பட்டமே எடுத்திருப்பேன். என்னோட மேசையெல்லாம் பார்த்தோம் அப்படியே அவ்வளவு ஒரு காட்சிப்படுத்தலாக இருந்துச்சு. நல்ல ஒரு சாப்பாடு கலையாம இருந்துச்சு. நல்ல ஒரு வடிவாக திருப்தியாக சாப்பிட்டேன். மற்றது வந்து சூப்பரான ஒரு உண்மத்துவமான உறவுகள்ன்றது தான் நான் இந்த வேலையில சொல்லிக்கணும். மோனில் தான் நாங்கள் சொன்ன நாளாந்த கலந்துரையாடுவோம். யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் வந்து பெருசாக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் மீட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் வந்து அவங்களோட வேண்டுகோளுக்கு அமைய இன்றைக்கு போனது போனது வந்து நல்லது என்ற மாதிரி எனக்கு தோணி இருக்குது. ஸோ ஓகே, இதை பற்றி அழுத்தி அழுத்தி சொல்லல. இந்த தினம் வந்து என்னுடைய நைட் சாப்பாட்டுக்கு போவோம் வாங்கோ. சொல்லியிருந்தெல்லாம் ரெண்டு வகையான உணவு செய்ய போறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்த வெள்ளை பச்சை அரிசி இருந்துச்சு. அதை வந்து டக்குனு ரைஸ் குக்கரில் போட்டுட்டு சுவாஸ்க்கு வந்து கூடுதலாக நைட்டில் வந்து சோறு சாப்பிடனா பிடிக்கும். அப்போ அதனாடி அவருக்கு அதை போட்டுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு பார்த்து இடியப்பம் இருந்துச்சு. அப்படியே வந்து இங்கே பாருங்கள், உண்மைக்குமே எங்கள் அனுபவ ரீதியாக சொல்கிறோம், பட் இதுதான் உண்மை. வந்து ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் வந்து நிறைய நாளைக்கு வந்து மரக்கறி வைக்கலாம். பாருங்க என்ன கண்டிஷனில் வருமாண்டு. கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வரும் போல இருக்குது. அதுக்கு பாருங்க எப்படி சுருங்கிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இருந்ததான இவ்வளோ மரக்கறியையும் வச்சு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இந்த இடியப்பத்துக்கு டக்குன்னு ஒரு இடியப்ப கொத்து செஞ்சு எனக்கு சாப்பிட போறேன். அதே நேரம் வந்து சுவாசுக்கும் ஒரு சில கறிகள் அண்டு பொரியல் வைக்கிறதா தீர்மானங்கள் திட்டம் இருக்குது. ஸோ இப்போ வந்து கடை இப்போ சொல்கிறது ஔவை சண்முகின்னு தான் சொல்கிறது. சமைச்சு சமைச்சு சமையலே ரொம்ப ஈஸியாக வந்துட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எனக்குரியதான இந்த ஸ்ட்ரென்த்துக்கு காரணமே வந்து அந்த ஜப்னா சப்ஸ்கிரைபருடைய உணவு அண்ட் அவங்களுடைய அன்பு எல்லாம் நேராக போய் பார்த்தது எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. எங்களுக்கும் ஒரு நம்பகமான உண்மத்துவமான உறவுகள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அப்படியான ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்குது. உண்மைக்குமே அவங்க வேற யாராவது சாப்பாடு தந்தாலும் நல்லபடியாக இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு எங்களுடைய அலுவல்களையும் பார்த்தது தானே. அப்போ அதனாடி எல்லாம் இப்போ அந்த சாப்பாடும் நாங்கள் சமைச்சிட்டு அப்படியே வந்து சரி இரவுக்கும் ஒரு நல்ல சாப்பாடு நாங்கள் சமைச்சு சாப்பிடணுன்றதுக்காமே வந்து பார்த்தா பார்த்தீங்களா, நீதிமான் அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லை என்ற வார்த்தை வந்து எங்களோட கூடவே இருக்குது. எப்படி ஒரு சூப்பரான சாப்பாடு பாருங்க. இரவுக்கு வந்து சடன்லியாக சமைச்சு சாப்பிட போகிறோம்ட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்து கடற்கரண்டு என்னுடைய சமையலை முடிச்சுட்டு நான் என்ன சமையல் எல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிடும்போதும் பார்க்கலாம். ஓகே பாருங்க, இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல இடியப்பத்தை வச்சு எனக்கு சாப்பாடு ஒன்று சூப்பரான ஒரு டின்னர் செய்ய போறேன்னு. பாருங்க இடியப்பம் இருக்குது. அதே மாதிரி இந்த பெரிய ரயில் இருக்குதான இடியப்ப கொத்துக்கு போடுறதான 4 வகையான மரக்கறியும் 2 முட்டையும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடியப்ப கொத்து வேற போது டக்குன்னு நான் என்ன செய்ய போறேன்னா உடனே அனுவுக்கும் ஃபோன் எடுக்க போகிறேன். அனு வா இடியப்ப கொத்து சாப்பிடண்டு. அப்படியே வந்து கொஞ்சம் வெண்டிக்காய் இருந்துச்சு, அதையும் வந்து கொஞ்சம் கொட்டத்துல எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். கீரி மீன் பொரியல், இங்கால வந்து கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பார்த்தீங்களா சூப்பரான ஒரு இரவு சாப்பாடு. அதாவது 2 வகையான சாப்பாடு எங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அழகாக நல்ல துருதி துருதியாக வந்து இடியப்பத்தை இடியப்ப கொத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து பாருங்க பிச்சை எடுத்து. ஓகே, இப்போ வாங்க நான் அரை மணி நேரத்தில் சமைச்சதான வகை வகையான டின்னரை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ என்ன செய்யணும்னா, அவ்வ சண்முகம் மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை மலண்டு மூன்று வகையான பொரியல், அப்புறம் வந்து ரைஸ், கொத்து, அந்த மாதிரி எல்லாமே செய்துட்டேன். இப்படியே இப்போ செய்துட்டு நானும் வடிவாக சாப்பிட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பாசிப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2-3 நாளாக சரியான வெயிலுக்கு எல்லாம் தெரியுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயிலும். இப்போ இது என்ன செய்யணும்னு சொன்னால் அரை நெருவில் அப்படி அரைச்சிட்டு பயரில் வந்து ஸ்க்ரப் பண்ணலாம். ஸோ சாப்பிட்டுட்டு இப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பயரை அரைச்சிட்டு அப்படியே ஸ்க்ரப் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு நல்ல பயறு. இப்போ எல்லாம் கூடுதலாக உண்மைக்குமே ஸோ நம்பினா நம்புங்க, இல்லாட்டா விடுங்க. நான் வந்து இயற்கையான முறையில் உள்ளதான் என்னுடைய என்ன சொல்கிறது முகத்துக்கு பயன்படுத்துகிறேன். ஸோ இப்போ கூட இதுவும் நல்லது. நீங்கள் ஸ்க்ரப்பாக வந்து பாசிப்பயிரை வந்து இந்த சின்ன ஒரு அளவான மிக்சியில் வந்து அரைச்சி போட்டு முகத்துக்கு போட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும். இப்போ நானும் இதை செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்க நான் சமைச்சதான சமையல்களை எல்லாம் பார்ப்போம் வாங்க. ஒரு சுண்டு அரிசி போட்டு சமைச்சிருக்கேன் பாருங்க. வெள்ளை பச்சை அரிசி சோறு இப்போ ஒரு சுண்டு தான் அதில் சமைச்சது. அப்படியே வந்தீங்க பாருங்க, 4 வகையான மரக்கறி, முட்டை எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு இடியப்ப கொத்து செய்திருக்கிறேன். அப்படியே எங்களை வந்து கீரி மீன் பொரியல், அப்படியே வந்து வெண்டிக்காயம் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன் கட்டத்துள்ளாம் போட்டு. அப்படியே வந்து பாருங்க பருப்பு சாம்பார் பார்த்தீங்களா. இவ்வளோ வந்து அரை மணித்தியாலத்தால் நான் செய்ததான வகை வகையான டின்னர் பார்த்தீங்களா. 2 வகையான பொரியல், சாம்பார், ரைஸ் அண்ட் இடியப்ப கொத்து பார்த்தீங்களா. சூப்பரான ஒரு இரவு சாப்பாடு. பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான பருப்பு சாம்பார். அப்படி அடுத்ததாக பாருங்க வெண்டிக்காய் பொரியல், கீரி மீன் பொரியல், அப்புறம் வந்து இடியப்ப கொத்து பார்த்தீங்களா. இதுதான் எனக்காக நான் செய்த சாப்பாடு. ஓகே, சுவாஸ்கா செய்ததையும் பார்த்துருப்பீங்க, எனக்காக செய்ததை பார்த்தாச்சு. இப்போ நான் வந்து வடிவாக சாப்பிட பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்ப கொத்துக்கு மிகவும் பெருசாக கறி தேவையில்லை. நாங்களும் வந்து வளமையாக கறி செய்து சாப்பிட்றதில்ல.
இருந்தாலும் வந்து இப்போ நான் சுவா சேதனம் தானே, அப்போ அதனால வந்து விட்டு சாப்பிடுவேன். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை தான் கொடுக்கும். ஆனால் கறியே தேவையில்லை இடியப்ப கொத்துக்கு. சொன்னால் நிறைய மரக்கறி முட்டையெல்லாம் போடணும். சாப்பிடும்போதும் நிறைய மரக்கறி தான் கேட்கும். இல்லை, நான் செஞ்சது எல்லாமே நானும் சாப்பிட முடியாத கம்மியாக தான் கொண்டுருக்கேன். வெண்டைக்காய் பொரியல் ஜம்மி நல்லா இருக்கும். உங்க கீரி மீன் பொரியல். ஓகே, சாம்பார் பார்ப்போம். ஒன்றும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. சாம்பாரில் குழச்சி சாப்பிடவும் நல்லா இருக்குது. அவ்வளோ சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதே வந்து நான் சாப்பிட்ற நேரத்திலே பக்கத்தில் வந்து இவ்வளோ சாப்பாடையும் செய்து நான் சாப்பிட்ற நேரத்துக்கே மஞ்சள் இருக்குது. ஸோ அதுதான் சிறப்பு. சாம்பார் நல்லா இருக்கும். அதில் வந்து சாம்பாருக்கு மேலால நிறைய கருவேப்பிலை மிதக்குது. ஸோ அதுதான் நான் கூட எடுக்கிறேன். கருவேப்பிலைன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, இடியப்ப கொத்து சாப்பிட்ற மாதிரி தனியாக சாப்பிட்டாச்சு. இப்போ இப்படியே சைட்டால் வந்து சாம்பாரை ஊற்றி சாப்பிடுங்க. நம்ம இடியப்பமும் சாம்பாரும் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதே வந்து ஃப்ரை பண்ண மரக்கறி எல்லாமே சேர்ந்து வடிவட்டு சாப்பிட நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்டியாக இருக்கும். மேக்குமே இரவில் கூடமே நாங்கள் பொரியல்கள் சாப்பிடல. பட் இருந்தால் வந்து நாளை தினமும் வெளியில் போக வேண்டிய அலுவல் இருக்குது. அப்போ இதை வச்சு வந்து என்ன செய்கிறது, இருக்கிறத கொண்டு தான் நாங்களும் செய்வோம் செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்போ இருக்கிற வேலை தலைக்கு மேலேன்னு சொல்லலாம். ஸோ பதினாடி நான் வந்து கொஞ்சம் கடினமான வேலையை செய்யறனாடி இந்த சாப்பாடு ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, சூப்பரான டின்னரும் வந்து வடிவாக சாப்பிட்டாச்சு. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்களா, நல்லவங்களை சந்தித்தாலே எல்லாமே நல்லதாக நடக்குமான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து உண்மைக்குமே நல்லவங்க, மனசார வாழ்த்துறம் வந்து உண்மைத்துவமான நல்ல உறவுகள். அதுலேயும் வந்து அந்த யாழ்ப்பாணத்து உறவும் எல்லாம் கிட்டத்தான். அதாவது யாழ்ப்பாணத்திலே வந்து இப்படி எங்களுக்கு அனுசரிக்கிறதான உறவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு நம்பகமான உறவுகளாக அவங்கள போய் சந்தித்தது, வயிறார சாப்பிட்டது, மென்மேலும் அதான் சொல்கிறோம். அது உண்மைக்குமே எங்களுக்கு சந்தோஷமாக அமைஞ்சிச்சு. இந்த நாள் வந்து நல்லதாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபைனலியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, யதார்த்தமாக வந்து ஒரு குழப்பத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கு இரவு சாப்பாடும் வீட்டு என்ன செய்ய போனோம் தெரியாது. நல்லவங்கண்ட கையால் சாப்பிட்ட நாடி அப்படியே இன்றைக்கு ஃபுல்லாகவே நாங்கள் வடிவாக சாப்பிட முடியாதுக்காமையே வந்து இப்போ நான் செய்தான இரவு சாப்பாட்டை பார்த்துருப்பீங்க, அப்படி வடிவாக சாப்பிட்டுன்னு வச்சிருப்பீங்க. ஓகே, அப்போ இன்றைய நாள் பொழுதும் வந்து நல்ல சூப்பரான முறையில் வந்து எங்களுக்கு முடியுது. பார்த்தீங்களா, காய்ச்ச மாதிரி தான் கலர் படம்னு சொல்லுவாங்க. பதினாடி வந்து இன்றைய நாள் முடிவும் வந்து நல்ல சந்தோஷமான முறையில் முடிவடைஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பக்கியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டது. ஸோ இப்போ எனக்கு வந்து அவ்வ சன்மொழி மாதிரி அரை மணி நேரத்தில் இவ்வளோ வகையான சமையலெல்லாம் செஞ்சு வடிவாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சரிங்க கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன்னு சொன்னால் அப்புறம் வந்து நாளைக்கு ஈஸியாக எங்களோட வேலை திட்டத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். முடிச்சுக்கொள்றதுக்கு முன்னாடியும் வந்து மறுபடியுமாக இன்றைய தினம் எங்களை அதாவது கலந்துரையாடலுக்கும் விருந்துக்கும் அழைத்துதான் எங்களுடைய ஜப்னா சப்ஸ்கிரைபருக்கு வந்து சுவாசன் சார்பாக வந்து நல்ல ஒரு நன்றியை, மனசார ஒரு நன்றியை கூறிக்கொண்டு உண்மைக்குமே சந்தோஷமான பொழுதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவரவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.